தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் எண்பதாம் ஆண்டு நினைவு நாள் ஐயா ப ஜெயகரன் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புகழஞ்சலி கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஸா மைய வளாகத்தில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் எண்பதாம் ஆண்டு நினைவு நாள் அயோத்திதாசர் பண்டிதர் இரட்டைமலை சீனிவாசன் பேரனுமான ஐயா ப ஜெயகரன் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாள் புகழஞ்சலி கூட்டம் ஐயா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பேத்தி ரேவதி நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவர் சேகு தமிழரசன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு செல்வ பெருந்தகை ஆகியோர் கலந்து கொண்டு தாத்தா இரட்டைமலை சீனிவாசன், நீலப்புலி ஏ சாத்தை பாக்யராஜ், ப ஜெயகரன், இரா கிருஷ்ணன் ஆகியோர் உருவப்படங்களை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் தலைவர் திருமதி பவானி பாலசுந்தரம், தேசிய முன்னேற்றக் கழக தலைவர் ஜி ஜி சிவா, கே கோவிந்தராஜ், எழுத்தாளர் ஏ ஜெய்சன், தமிழர் தன்னுரிமை கட்சித் தலைவர் பால வேரு மு ராமச்சந்திரன், பீமாராவ் குடியரசுக் கட்சித் தலைவர் வழ இரா லிங்கேஷ், கடல்சார் மக்கள் நல சங்க தலைவர் வழ பிரவீன்குமார் பரதவர், இந்திய குடியரசுக் கட்சி A K A D A K Vasanthakumar, doctor Parimala Selvi, state secretary Seva B S N L, Pugazhendhi N L C S C S T தொழிலாளர்கள் நலசங்க துணைத் தலைவர் மற்றும் விழா குழுவினர்கள் கலந்து கொண்டனர்.